Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை arudhra darisanam thiruvadhirai. அன்று அனைவருக்கும் சிதம்பரம் சென்று சிதம்பரநாதனை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும். ஆனால் அனைவராலும் சிதம்பரம் சென்று இறைவனை தரிசிக்க இயலாது. அவ்வாறு இருக்கும் நிலையில் நாம் சிதம்பர நடராஜரை தரிசித்த பலனை வீட்டிலிருந்தே பெறுவதற்கான மந்திரத்தினைத்தான் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். ஸ்ரீ நடராஜர் மந்திரம். கிருபா சமுத்திர சீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமனந்தரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. இந்த மந்திரத்தின் பொருளானது கருணைக்கடலும் அழகிய முகத்தை உடையவரும் முக்கண்ணனும் ஜடாமுடி தரித்தவரும் பார்வதி தேவியை ஒரு பாகமாக உடையவரும் சிதம்பரமூர்த்தியாயிருப்பவரை மனதில் உருவகித்து போற்றுகின்றேன் என்பதாகும். இந்த மந்திரத்தினை வீட்டில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றும் ஜபிக்கலாம் அல்லது வீட்டிலிருந்தேயும் ஜபிக்கலாம். இந்த மந்திரத்தினை நாமும் ஆருத்ரா தரிசனத்தன்று சிதம்பரநாதனை ஆழமாக நம் மனதினில் இருத்தி இந்த மந்திரத்தினை நம்மால் இயன்ற அளவு ஜபித்து சிதம்பரம் சென்று தில்லை நடராஜனை தரிசித்த பலனை பெறுவோம்.